வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய கடலைத்தோலை பயன்படுத்தி தாங்க நம்ம இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். சூடான தோசைக்கல்லில் கொஞ்சமாக கடலைத்தோல் மட்டும் வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதை பயன்படுத்தி நிறைய டிப்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போது தோசைக்கல் எடுத்துக்கலாங்க. அதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை ஆன் பண்ணி சூடு பண்ணிக்கலாம். இது சூடாகிற டைமில் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலை தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க தோசைக்கல்லில். தோசைக்கல்லை நீங்கள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து வச்சுருக்கணுன்னு கிடையாது. அந்த சேர்த்துருக்கக்கூடிய கடலை தோல் வந்து சூடானால் மட்டுமே போதுமானது. ஸோ சூடானதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு நம்ம பொடி தாங்க பண்ண போகிறோம். நம்ம வந்து காய வச்சு வச்சுருக்கிறத அப்படியே நம்ம கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அது நல்லாவே அரைஞ்சு வராது, திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் போட்டு கடலை தோலை வந்து நம்ம சூடு பண்ணுறோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கடலை தோல் சூடாகிடுச்சு. அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாத்திரம் உங்களுக்கு ரொம்ப சூடாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை வந்து தூள் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா நைஸாக வந்து அரைக்கணும். நம்ம இதை எதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்றத நான் அப்புறமா சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு இது கூட இன்னொரு பொருள் நான் சேர்க்க போகிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண் தாங்க. உங்ககிட்ட வந்து செம்மண் கிடச்சிது அப்படின்னா ஓகே, இல்லை உங்ககிட்ட செங்கல் இருக்குது அப்படின்னாக்கா அதை நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. என்ன தான் நம்ம சலிச்சு எடுத்தாலும் சம்டைம்ஸ் நம்ம அப்படியே வச்சுருக்கும் போது கட்டிகள் வந்து பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டிகள் இருந்தால் கூட இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடிக்கும் போது அந்த கட்டிகள் எல்லாமே வந்து உடஞ்சிரும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடலை தோல் அப்புறம் செம்மண் ரெண்டையுமே நல்லா பொடி பண்ணி எடுத்துட்டேங்க. இதை பயன்படுத்தி தாங்க நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ரூபாய் செலவு கூட இல்லாமல் உங்கள் வீட்டில் எவ்வளோ பாத்திரங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் நான் இப்போ வந்து தோசைக்கல்லை தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். என்னோடய தோசைக்கல்ல சைடில் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருக்குங்க. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். என்னது வந்து நான்ஸ்டிக் தவாங்க. நீங்கள் இதை வந்து நார்மல் தவாவில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து நம்ம தூவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நார்மலாக இருக்கிற ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி உங்களோட தோசைக்கல் புதுசாக மாறிடுங்க. கடலையை நான் அந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா நைஸாக வந்து பொடி ஆகிடும். கொஞ்சம் கூட உங்களுக்கு கொர கொரப்பே வந்து இருக்காதுங்க. இதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ண சொன்னது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த பொடி பவுடராக இருக்கிறனால உங்களுக்கு எங்கேயுமே ஸ்க்ராச்சஸே உங்களோட தோசைக்கல்ல விழவே விழாது. நம்ம தோசைக்கல் நார்மலாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறமா அதை வந்து ஸ்க்ரப் பண்ணி அதில் இருக்க எண்ணெய் கரைகளை எடுத்துகிட்டு அப்புறம் சோப்போ இல்லாட்டி லிக்விட் பயன்படுத்தி நம்ம வாஷ் பண்ணணும். அந்த மாதிரிலாம் செய்யவே வேண்டாங்க.
இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பவுடரை பயன்படுத்தி உங்களோட தோசை தவாவை சூப்பராக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த தோசை தவா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள், சைடில் இருக்கக்கூடிய எண்ணெய் கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. நல்லா பள பளன்னு இப்போ தான் கடையில் வாங்கின தோசைக்கல் மாதிரி மாறிடுச்சுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2, இந்த பொரியல் பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ வந்து அடி பிடிச்சிருக்குது. இதை தான் நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இதில் நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் இதை அப்படியே ஊற வச்சிட போகிறேன். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அடி பிடிச்ச காய் அப்புறம் வெங்காயம் இது எல்லாமே வந்து மேலே ஊறி வந்துடும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடி இருக்குது இல்லையா, அந்த பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த கடாயில் சேர்த்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக உங்களோடது வந்து க்ளீன் ஆகிடுங்க. இந்த பொடியை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதுக்காகன்னு சொல்லி பாத்திரம் விளக்குறதுக்காக நீங்கள் வந்து சோப்பு லிக்விட் எதுவுமே நீங்கள் பயன்படுத்தவே வேண்டாம். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னாவே போதும். எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி உங்களோட பாத்திரத்தில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்குகள் வந்து இருக்கவே இருக்காது, கரைகள் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ரொம்ப அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி இந்த பவுடரை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இந்த பவுடர் பயன்படுத்தும் போது சிங்கில் அடைப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரிலாம் அடைச்சிக்கவே அடைச்சிக்காது. ஏன்னா பவுடர் வந்து நம்ம நைஸாக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால அப்படி எந்த விதமான அடைப்பையுமே நீங்கள் ஏற்படுத்தாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், நல்லா நைஸாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், என்னோடய பாத்திரம் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எந்த விதமான எண்ணெய் பிசுக்குகளுமே இல்லை, கரைகளுமே இல்லை. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிங்கையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாவே போதுங்க, சூப்பராக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ என்னோட இந்த சிங்கில் பாருங்கள், பயங்கரமாக கரைகள் இருக்குது. அதுலேயும் மெயினாக அதோட அவுட்லெட் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல தான் ரொம்ப கரை படிஞ்சிருக்குது. இதை க்ளீன் பண்ணுறதுக்குமே நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிறேன்னா சிங்கில் நான் எல்லா பக்கமும் தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி தெளித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு வந்து எல்லா பக்கமும் தூவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுறேன். இதை நீங்கள் ஊற வைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே வந்து அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக போயிடும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அவுட்லெட் இருக்கிற பகுதியிலையுமே பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடுங்க. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களோட சிங்க்கும் சூப்பராக க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போதும் பார்த்திங்கனாக்கா தண்ணியை எல்லா பக்கமும் தெளிச்சிட்டு நான் பண்ணுற மாதிரியே அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா போதும். ஏன்னா கரைகள் வந்து ஊறி இருக்குது அப்படின்னா கூட நம்ம திரும்பவும் அந்த தண்ணி ஊற்றும் போது அந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த அழுக்கு கரைகள் எல்லாமே வந்து போயிட்டு சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், சிங்க் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பளபளப்பாக நமக்கு வந்து புதுசு மாதிரி மாறிடுச்சு. ஸோ நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய கடலை தோலை வச்சு சூப்பராக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டிப்ஸ் நம்பர் 4, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டேப்லையுமே வந்து உப்பு கரைகள் படியும். அந்த மாதிரி கரைகள் படியாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உங்கள் டேப்பை வந்து ஈரப்படுத்திக்கோங்க. ஈரப்படுத்தினதுக்கப்புறம் நம்ம கடலைத்தூளை ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டு உங்களோட கை விரல்களை வச்சு லைட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி உங்களோட டேப் வந்து நல்லா பளபளன்னு புதுசாக மாறிடுங்க. இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப கரைகளாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு 2 or 3 times ரெகுலராக இதை வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப கரையாக இருக்கும்போது கைக்கு பதிலாக நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாவே அதில் இருக்க கரைகள் போயிடும். ஏன்னது நான் அடிக்கடி க்ளீன் பண்ணனால ரொம்ப கரைகள் இல்லை, அதனால் கைவிரல்கள்னாலே நான் ஸ்க்ரப் பண்ணதே எனக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்ததுங்க. பாருங்கள், டேப் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ பளபளப்பாக புதுசு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேட்டுக்கு நிலக்கடலை தோலை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சு நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு, இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்குலாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கெலான்னு சொல்லிட்டு நம்ம சோப்பு, லிக்யூடு, வேறு எந்த விதமான லிக்யூடும் நம்ம வாங்கி பயன்படுத்தாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து இயற்கையாக நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட பணத்தையும் நம்ம மிச்சம் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கெமிக்கல் ஃப்ரீயாகவும் நம்ம வந்து இருக்கலாங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள்.